Hello hi friends மக்கள், இன்றைக்கி வந்து லஞ்ச் சாப்பிட வந்திருக்கோம். அதுவும் thanjavur தான். பார்த்தீங்கன்னா மத்தியானம் வெயில் பயங்கரமாக அடிக்குது. சாயந்தரம் நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெய்யுது. என்ன கொடுமைன்னு தெரில, வெளியில் நிற்க முடியல, அந்தளவு வெயில் பயங்கரமாக அடிக்குது. லஞ்ச் சாப்பிட என்னென்னா வந்து வெஜ்ஜு கிடையாது, நான்வெஜ் கிடையாதுங்க, சாரி, வெஜ்ஜாக சாப்பிட போகிறோம். இன்றைக்கி சனிக்கிழமை, வீட்டில் வந்திருக்காங்க வேறு. வீட்டில் வந்து சனிக்கிழமை வந்து மேக்ஸிமம் வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு வந்து அதெல்லாம் கிடையாது, எப்போ வேணால் என்ன வேணால் சாப்பிடுவோம். என்ன கொடுமை. வாங்க, எங்கே நினச்சிங்க, மெடிக்கல் காலேஜ் ரோடு இருக்குல்ல, அங்கே தான் Hotel shree akshayam, அங்கே தான் சாப்பிட வந்திருக்கோம். என்னாச்சு, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா.
எங்கே சாப்பிட வந்தீங்களா?
இல்லை சார், டிரைவர் சார்.
டிரைவரா? சவாரியா?
இல்லை சார், ஆக்டிங் சார்.
ஆக்டிங் டிரைவரா? எந்த ஊர் நீங்கள்?
சார், நான் சொந்த ஊர் மணப்பாறை சார்.
மணப்பாறையா? இது திண்டுக்கல் முன்னாடி இருக்க அந்த மணப்பாறை தானே?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
மழையெல்லாம் பெய்தாங்க?
ஆ, மழை தான் பெய்யுது சார்.
24 மணி மழை பெய்யுதா இல்லை சாயந்தரம் மட்டும் மழை பெய்யுதா?
இல்லை சார், சாயந்தரம் தான் சார்.
இங்கேயும் அதே பிரச்சனையாக இருக்குது. காலைல வெயில் பார்த்தீங்கன்னா பொழந்து கட்டுது, சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு மேலே மழை பெய்ய ஆரம்பிச்சிது பயங்கரமாக.
ஆ, சரி சார்.
அப்படியே சாப்பிட வரீங்களா?
ஆமாம் சார். ஆ, சாப்பிட்டு சார்.
சரி, நான் அப்படியே சாப்பிட போகிறோம். okay.
ஆ, thanks sir.
Dindigul acting டிரைவரா பார்த்துங்க. சரி, நம்ம உள்ளே போவாங்க. Hotel Sri Akshayam pure veg. இங்கே தான் மூங்கில் பிரியாணி இருக்கான், அதை சாப்பிட்ணுமா? மூங்கில் பிரியாணி, அப்புறம் வந்து இளநீர் பாயாசமா. இது வெளியில் போட்டுருக்காங்க. தஞ்சை சிறப்பு சாப்பாடு, குனிஃபா ஐஸ்கிரீமு, குஜராத் மில்ஸு, பஞ்சாபி ஏதோ போட்டிருக்காங்க. பஞ்சாபி தாலியா அது? தாலி, mini meals, gobi 65, Punjabi onion soup. என்ன ஆர்டர் பண்ணுறாங்கன்னு தெரியல வீட்டில் வர. மண்பானை பிரியாணியா? மண்பானை பிரியாணி, மூங்கில் பிரியாணி எல்லாமே இருக்குது. வாங்க உள்ளே போவோம். நம்மலாம் அடித்து நான்வெஜ்ஜாக சாப்பிடுவோம் வெரைட்டியாக. இன்றைக்கி வெஜ்ஜு சாப்பிடுவோம் வாங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த வெஜ்ஜு சாப்பிட்ற வீடியோ பாருங்கள் நல்லா. அப்படியே கீழே தான் மிக்சரு, காணு எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஸ்வீட்ஸு எல்லாமே இருக்குது. எங்கே உட்காந்துருக்காங்கன்னு தெரில. அதை வந்து ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்தாச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் பிரியாணி வந்து வேணான்ட்டாங்க. அது குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குமா, அதனால் நீங்கள் வந்து கோச்சிப்பீங்க, பெஸ்ட்டு நீங்கள் வந்து பானை பிரியாணி சாப்பிடுங்கன்னாங்க. அதனால் வந்து நம்ம இப்போ பானை பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது எடுத்து வந்துருக்காங்க பானை பிரியாணி. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேயர் லேயராக இருக்குமா பானை பிரியாணியில். அதாவது பன்னீர் பட்டர் மசாலா, கோபி 65, அது மாதிரி ஒரு 4-5 லேயர் போட்டு தரேன், நல்லாயிருக்கும் சாப்பிடுங்க. 2 பேர் ஒன்று வாங்கினா 2 பேர் சாப்பிட்லான்றாங்க. இப்போ ஆர்டர் பண்ணியாச்சு, வரட்டும், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். சரிங்களா? பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு சொல்லியிருந்தோம், மீல்ஸு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கொத்தரவத்தில் வந்துருக்கு பாருங்க. அதை எடுத்து தனியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே சாப்பிடுங்க சாப்பிடுங்க நீங்கள். இருங்க, இப்படி வைங்க, தட்டு வைங்க. அது பார்த்தீங்கன்னா ரசம், பாயாசம். சரி, பாயாசம் இல்லை, இது பருப்பு. பருப்பு பருப்பு தானே? சரி, ஓகே, பருப்பு. இது பாயாசம். இது என்னது? ரசமா? ஓகே, 2 ரசம் கொடுத்துட்டீங்க. ஓகே, 2 ரசம், தயிர். தயிர் சாப்பிட மாட்டாங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன், பரவாயில்ல. காய் எல்லாம் பாப்பாவுக்கு பாருங்கள், சூப்பராக கொடுத்துட்டாங்களாம் பக்காவா. சரி, ரைஸ் போடுங்க, சாப்பிடுங்க. சுடுதா? சுடாமல் என்ன பண்ணோம்? ம், இந்த தட்டு தான் நல்லா இருக்குது. இரு ரைஸ் போடுவோம், ரைஸ் போடுவோம், சாப்பிடுவோம்.
வேணாம், இந்த தட்டு அசிங்கமா இருக்கு,
ஏன் அதெல்லாம் இதுதான்ப்பா, அதெல்லாம் காய் தானே, காய் தானே. ஆ
அசிங்கமா இருக்க தட்டு
சரி, வேறு தட்டு சொல்கிறேன் சரியா? ஓகே. நம்ம ஆர்டர் பண்ண பன்னீர் 65 வந்துருச்சு. ஆஹா பரவாயில்ல, வேறு கொடுத்துருங்க அப்படியே.
ஆ
பன்னீர் 65 எங்களுக்கு. உனக்கு சாப்பிட்றியா நீ? ஏன்ப்பா? சரி பாப்பாவை சாப்பிட்டோம். பன்னீர்லாம் சாப்பிடுவாங்க. இந்தாங்க சாப்பிடுங்க சரியா? ம் நல்லா லெமன்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். லெமன்லாம் சைடில் கொடுத்துருக்காங்க. கருவேப்பிலை போட்டு இந்த ஃப்ரை பண்ணியிருக்காங்க. அந்த கருவேப்பிலை வாசனைலாம் அடிக்குது. தட்டு தான் என்ன கொடுக்கல, இருட்டு தட்டு வரட்டும் அப்படியே. Okay sir, okay, thank you. பாருங்க,
எனக்கு தட்டு இருக்கு.
சுடுது. இப்போ தான் போட்டு எடுத்து வராங்க, அதனால் சுடுது நமக்கு. நெக்ஸ்ட் நம்ம ஆர்டர் பண்ண வெஜிடபிள் சூப் வந்துடுச்சுங்க. 1/2 நல்லா சூடாக இருக்குது. 1/2 போட்டாச்சு. பாப்பாவுக்கு கொத்தரை வத்தல் எக்ஸ்ட்ரா. இந்தாங்க சாப்பிடுங்க, ஜாலியாக சாப்பிடுங்க. இந்தாங்க பிடிங்க. இருடா தரேன்டா, இந்தாடா போதுமா? இந்தாப்பா. ஓகே, பெப்பரை போட்டுப்போம் கொஞ்சம். பெப்பர் பார்த்தீங்கன்னா நிறையா கொட்டுது அப்படியே. Vegetable cream of soup. Hotel பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாட்டர்டே செம்ம கூட்டமாக இருக்குது. வெளியூர்காரங்களாம் நிறைய பேர் வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. இன்னொன்று இங்கே மீல்ஸுமே பக்காவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. செம்மையாக சாப்பிடலாம் மீல்ஸ் வந்து. நான் அடிக்கடி சாப்பிட்ருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறேன் இந்த ஹோட்டல் வந்து. சூப்பராக இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பீன்ஸு, கேரட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் கொஞ்சம் வந்து சூப் க்ரீம் போட்டுருக்காங்க. அதனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. செமையாக இருக்குது அல்டிமேட்டாக.
சூப்பரா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. இது சூப்பரா இருக்கு.
அது என்ன இது? அது பேர் என்னது?
பன்னீர் 65 சூப்பரா இருக்கு.
இது
கொத்துற ஒருத்தர் வேணாம் வேணாம், நான் கொடுக்க மாட்டேன்.
நான் சாப்பிட்டுமா? எனக்கு கொடுப்பீங்களா? ஏங்க எனக்கு தரமாட்டீங்களா?
நான் ஒன்று தான் கொடுப்பேன்.
ஒன்று தான் கொடுப்பீங்களா? சரி கொடுங்க. சரி பார்த்தீங்களா, அப்பா கொடுத்துருச்சு, நல்ல புள்ள.
இந்தாங்க.
சரி எங்க வேணா நீயே சாப்பிடுப்பா.
ஓகே.
சமத்தா சாப்பிடுங்க எல்லாத்தையும், சரியா? சாதம் சாப்பிடுங்க நிறையா. ஓகே,
ஹலோ,
நம்ம ஆர்டர் பண்ண பானை பிரியாணி வந்தாச்சுங்க. நீங்களே போட்டுருங்களா கொஞ்சம்?
ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணலான்னு பாருங்கள். அப்படியே என்ன மேலே இது கோபி 65.
கோபி 60.
ஓகே, உள்ள பிரியாணி இருக்குமா? அப்படியே அப்படியே அழகாக எடுக்கிறாங்க பாருங்கள். நம்ம எடுத்தோம்னா கீழே விழுந்துருவோம். அதுக்காக அவங்கள்ட்ட சொல்லிட்டேன் கொடுக்க சொல்லி.
ஆளுக்கு பாதி பாதி, ஆளுக்கு 50-50.
என்னங்க 50 50. Okay okay.
What is this? Rice போடு.
என்ன ரைஸ் இது? எங்க ரைஸு உள்ள இது பிரியாணி என்ன ரைஸ்ன்னு இது?
என்ன சார்?
பாஸ்மதி ரைஸா?
பாஸ்மதி இல்லை, இது ஆமாம், பாஸ்மதி இல்லை, சீரக சம்பா.
பாஸ்மதி ரைஸ் தானே? ஆ, ஜீரக சம்பா ரைஸு. இது மாதிரி கிண்டணும் போல இருக்கு.
ஆமாம், கிரேவி இருக்கு.
உள்ளே அந்த கிரேவி இருக்கா? Paneer gravy,
Paneer gravy, gobi Manchurian dry
gobi Manchurian dry ரெண்டும் இருக்கும்.
ரெண்டு மிக்ஸ் பண்ணால் தான் பாட் பிரியாணி,
ம், மிக்ஸ் பண்ணுவோம். இது ஓகே.
இல்லாட்டி டேஸ்ட் வராது.
நமக்கு இது தெரியாமல் என்ன பண்ணுறது, அப்படியே மேலே போல எடுத்து போட்டுறது.
ஆமாம், அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டி பிரியாணி மாதிரி தெரியும்.
ஓகே, அதனால் சரி. நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா இல்லையா? சுட சுட இருக்குது பயங்கரமாக வேறு. போடுங்க. Okay sir, okay, thank you. சாப்பிட்டு வாங்கிக்கிறேன் நான் அப்படியே.
அவ்வளோதான் அவங்களுக்கு.
அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படியே. இது வந்து ஆனியன் ரைத்தா ப்ளஸ் வந்து வெஜ் குருமா கொடுத்துட்றாங்க.
தாளிச்சா தாளிச்சா தாளிச்சா
தால்ச்சாவா இது? வெஜ் தால்ச்சா.
மாமா அம்மா
சைவத்தில் தால்ச்சா பார்த்தீங்களா?
மாமா
நான் அப்படியே வெஜ்ஜு குருமான்னு நினச்சேன், தால்ச்சா கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல பாருங்கள், செமையாக இருக்குது. செமையாக மிக்ஸ் பண்ணிட்டாங்க சூப்பராக போட்டு. இது வேணால் தொட்டுக்கலாம் போல இருக்குது. அந்த கோபி 65 தொட்டுக்கலாம். அப்படியே சூடாக இருக்குது. சின்னதாக ஒரு பீஸ் எடுத்து நம்ம சாப்பிடுவோம். அப்படியே டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. இன்னும் நெய்யெல்லாம் போட்டுருக்காங்க அப்படியே.
ரெண்டு ஆள் திருப்தியாக சாப்பிட்லாம்.
என்னதான் ரெண்டு பேர் சாப்பிடுவாங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் வந்து, அதாவது ரெண்டு பேர் வந்து ரொம்ப திருப்தியாக சாப்பிடலாமா.
ரெண்டு பேரும் திருப்தியாக சாப்பிட்லாம்.
டேஸ்ட்டு வந்து செமையாக இருக்குது உண்மையிலே. நெய் நிறையா போட்டுருக்காங்க உள்ளே. இதே மாதிரி Gobi Manchurian dry plus mushroom எல்லாமே இருக்குது.
Gobi Manchurian dry.
மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து செம்ம டேஸ்ட் வந்து அமேசிங்காக இருக்குது டேஸ்ட். அப்படியே நல்லா ஜூஸியாக உள்ளே இறங்குது அப்படியே நமக்கு.
பன்னீர் பன்னீர் சூப்பராக இருந்துச்சுங்க. உள்ள செம்மையாக இருந்துச்சு.
அதே மாதிரி வெஜ் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு தரமான இடம். ஃபஸ்ட்டு நானே யோசித்தேன், என்னடா இது வெஜிடேரியன் சாப்பிட்றவன்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா உண்மையிலே டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு. தால்ச்சா வேறு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி நான்வெஜ் தால்ச்சா இருக்குங்களோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சில உருளைக்கிழங்குலாம் போட்டுருக்காங்க உள்ளே. உங்களுக்கு உருளைக்கிழங்கு காயெல்லாம் இருக்குது. அதையும் தொட்டு ஆனியன் தொட்டு சாப்பிடுவோம் சரிங்களா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸு, ஹலோ ஃப்ரெண்ட்ஸு, நீ பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது.
டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஈக்குவலாக இருக்குது. நான்வெஜ் பிரியாணி இருக்குல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. மட்டன் பிரியாணி அது ஈக்குவலாக குவாலிட்டி பார்த்தீங்கன்னா குவான்டிட்டியோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. கண்டிப்பாக வெஜிடேரியன் வந்து சாப்பிட்றவங்க கண்டிப்பாக சாப்பிடலாம். அது வந்து மஸ்ட் ட்ரை, சரிங்களா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டு முடிச்சோடனே ஐஸ்கிரீமா.
பாருங்கள், வெறும் பானை தான் இருக்குது. அப்படியே ஷேர் பண்ணியாச்சு, ஆளுக்கு பாதி பாதி. எனக்கு லாஸ்ட் ரவுண்ட் வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. கடைசியாக சாப்பிட்டு முடிக்க போகிறேன். தெரியாதனமாக பன்னீர் 65 ஆர்டர் பண்ணியாச்சு. இது ஆர்டர் பண்ணோம்னா நம்ம வந்து எந்த விதமான ஸ்டார்டர்ஸும் ஆர்டர் பண்ண தேவையில்ல. அது 2 பேருக்கு. இதே 4-5 பேர் வந்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் தாராளமாக. ஸ்டார்டர்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். நான் 2 பேர்னால வந்து ஆர்டர் பண்ணோம். பரவாயில்ல, எல்லாம் நாம் தான் சாப்பிட்டாகணும். எல்லா இடத்துலையும் உள்ளே தான். இது வந்து கடைசியாக வந்து வீட்டுக்காரன் புருஷன் தான் சாப்பிட்றது எல்லாமே, மிச்சம் மீதி எல்லாமே. வீட்லேயும் அப்படி தான், ஹோட்டலுக்கு வந்தாலும் அப்படி தான். சிரிக்குது பாருங்க குட்டி அப்படியே. ஏன்னா பாப்பாவுக்கு தெரியும் விஷயம்லாம், நிறைய விஷயம் தெரியும், அதனால் சிரிக்குது. புரிஞ்சவன் பிஸ்தா அது மாதிரி சிரிக்கிறேன். கடைசியாக வந்தாச்சு பார்த்தீங்கன்னா. அந்த ஃப்ளேவர் வந்து பாருங்கள், அந்த ஸ்டார்டிங்கில் சாப்பிட்டோம்ல கொஞ்சம் அப்படியே வந்து தகட்டலை நமக்கு, கடைசி வரையுமே தகட்டாமல் அப்படியே உள்ளே போயிட்டு இருக்கு ஜம்முன்னு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மிக்சிங், அந்த குருமானா போட்டு மிக்ஸ் பண்ணிருக்காங்க பாருங்கள், நெய் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண டேஸ்ட்டு செமையாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட தகட்டலை, தகட்டாமல் போயிட்டு இருக்கு நம்ம சாப்பிட.
தமிழ் பேர்
இதேமாரி தான் வந்து ஹைதராபாத் பிரியாணிலாம் அப்படி தான் இருக்கும்.
ஐட்டா மாத்தியா பிள்ளையா
கீழே லேயர் லேயராக இருக்கும், கீழே அந்த கிரேவிலாம் இருக்கும்.
இருக்குமா?
அது எல்லாமே ஃபஸ்ட் நம்ம கலந்துட்டு தான் சாப்பிட்ணும். அது மாதிரி தான், சரிங்களா? கண்டிப்பாக டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டு, கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு மோமோ சாப்பிட்டேன். அம்மா பிரியாணி, அப்பா பிரியாணி.
என்ன தான் பிரியாணி அப்படி இல்லைனாலும் மீல்ஸு இல்லை நான்வெஜ்ஜில் என்ன ஃப்ளேவர் எது சாப்பிட்டாலும் சரிங்க, கடைசியாக நமக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த கேர்ட் ரைஸ் தான்.
சாதத்துக்கு போடுங்க.
அழகாக ஜூஸியாக பிசைஞ்சிட்டு இந்த பாருங்கள், ஊறுகாய் பத்தாததுக்கு மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்காங்க.
அப்பா நான் போட்டுப்பா சாதத்துக்கு, நான் போட்டுப்பா சாதத்துக்கு, சாதத்துக்கு போட்டுக்கோ சாதம் மேல.
அதெல்லாம் சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும் நமக்கு வந்து.
ஓகே, தட்டு கொஞ்சம் நோசா, தட்டு கொஞ்சம் இங்க பாருங்க, ஸ்ப்ரிங்கிள்ஸு சாக்லேட்லாம் போட்டிருக்காங்க.
ஃபினிஷிங் அப்போ சாப்பிட்ட மாதிரி இருக்கும் நமக்கு வந்து.
இங்க பாருங்க மேங்கோவை, மேங்கோ சூப்பரா இருக்கு பார்த்தீங்களா? அப்பா கிடையாது, எனக்கு மட்டும், அம்மாக்கும் கிடையாது.
ஃபைனலாக நம்ம ஆர்டர் பண்ண இளநீர் பாயசங்க. அதுக்கு வந்து ஸ்டாலாம் கொடுத்துட்டாங்க. ஸ்டாலாம் நமக்கு தேவையில்லை, அப்படியே குடிப்போம்.
டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது, செமையாக இருக்குது டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே சாப்பிடுங்க, சரிங்களா? செம்ம டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குது அப்படியே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ்கிரீம் வந்துருச்சு முன்னாடி.
ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா அந்த இளநீயோட உள்ள தேங்காய் இருக்குல்ல, இளநியோட இது இப்போ என்ன அது இளநியோட வழுக்க இருக்குல்ல, அதெல்லாம் உள்ளே சூப்பராக போட்டுருக்காங்க. இது எப்படி செய்வாங்கன்னா இளநீ வழுக்க, இளநீ, பால், சர்க்கரை இதெல்லாம் போட்டு தான் செய்கிறது. பார்த்தீங்கன்னா போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க, ஜில்லுன்னு இருக்கும். நல்லா குளிர்ச்சி, செம்ம குளிர்ச்சி. பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது பகலில், நைட்டு தான் மழை பெய்யுது. அதனால தான் போய் குடிக்கிறோம் இதை. ஜம்முன்னு இருக்குது சாப்பிட்றதுக்கு, சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. இது பார்த்தீங்கன்னா ஃபலூடா. இது வந்து நான் ஆர்டர் பண்ணல, வீட்டில் ஒய்ஃப் ஆர்டர் பண்ணாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எசன்ஸு ஏகப்பட்டது கலந்துருப்பாங்க. உங்களுக்கு என்ன ஒன்று, இது ஒன்று அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கொடை, இங்கே ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்க பாருங்க, சூப்பராக நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது என்னென்னா ஒரு பிஸ்கெட்டு. நீங்கள் சாப்பிடுங்க இந்த பிஸ்கெட். என்ன பிஸ்கெட் இது?
இது பிஸ்கெட் கிடையாது, வேஃபர்ஸ் தான்.
வேஃபர்ஸா? வேஃபர்ஸ் எனக்கு மறந்து போச்சு, அதுக்காக தான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நம்மளாம் கொஞ்சம் நேச்சுரலாக சாப்பிடுவோம். இது வேறு கொடை இந்த இடத்துல பார்த்தீங்களா கொடையை? இது என்ன பண்ணுறது, இப்படி நக்கிட்டு கீழே போட வேண்டியதான். எங்கே சொல்லுது கொடையை அதை? சரி தான் வச்சுங்க, கொடை வச்சுங்க பத்திரமா. தொடச்சிங்க தொடச்சிங்க தொடச்சிக்கப்பா, தொடச்சி வச்சுக்க. பிள்ளைங்க ஜாலியாக விளையாடுவாங்க பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் என்னென்னமோ போட்டிருப்பாங்க, நல்லா எல்லாமே எசன்ஸ் தான். இந்த சாக்லேட் சிரப்பு, அப்புறம் வந்து ஜெல்லி,
ஐ ஜெல்லியா?
ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. பரோடா அவ்வளோதாங்க. அது இனிக்குது
மலை மலை ஏறிமா அள்ளி
கொஞ்சம் வந்து ஃப்ரூட்ஸு, நட்ஸு எல்லாமே போட்டிருக்காங்க.
தண்ணீர் தண்ணீர்
மேஜராக சுகர் தான் எல்லாமே. இதெல்லாம் சாப்பிட்டோம்னா டேஞ்சர்.
மலையே மலையே
சரி, நம்ம அப்படியே கிளம்புவோம், சரிங்களா?
எல்லாம்.
நல்லா செமையாக சாப்பிட்டாச்சுங்க. வெளியே வந்தாலும் பார்த்தீங்கன்னா அனல் அடிக்குது வெயில், அப்படியே பயங்கர வெயிலாக இருக்குது வெளியில். அதாவது நான் இங்கே அடிக்கடி நிறைய நேரம் சாப்பிட்ருக்கேன். தனியாக வந்தேன்னு வச்சுங்க, ஒரே ஒரு கேஷ்யூ நட்டு புலாவ் ரைஸ் சாப்பிடுவேன், செமையாக இருக்கும். செம்மையாக நெய்யெல்லாம் போட்டு செமையாக இருக்கும். குவான்டிட்டி நல்லா பெருசாக பெரிய பவுலில் கொடுப்பாங்க. இன்றைக்கி வீட்டில் ரொம்ப ஆசைப்பட்டாங்க, இது மூங்கில் பிரியாணி சாப்பிட ஆசைப்பட்டாங்க. இங்கே வந்து கேட்டது மூங்கில் பிரியாணியோட பானை பிரியாணி நல்லாயிருக்கும், குவான்டிட்டி நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் சரின்ட்டு அது வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ஆனால் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது. டேஸ்ட்டு வந்து செமையாக இருந்துச்சு உண்மையிலே. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து மேலே வந்து ஃபுல்லாக வந்து கோபி 65 போட்டிருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு கீழே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். அந்த லேயர் லேயராக கோபி இது பன்னீர் 65, பன்னீர் மசாலா அதெல்லாம் உள்ளே இருக்கும் எல்லா மசாலாவும் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அது கரெக்டாக கொடுத்தாப்புல. அதனால் சாப்பிட்டோன்னே அப்படியே நீ சூப்பராக நீ சாப்பிட்டோன்னே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா சாப்பிடுங்க. ஒரு பானை பிரியாணி வாங்கினீங்கன்னா 2 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. அது மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் தான், ஹோட்டல் அக்ஷயம் அங்கே தான், சரிங்களா? வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். Okay friends, bye.